நெல்லை சந்திப்பில் உள்ள getwell anjaneyar கோவிலில் சித்திரை 1ஆம் தேதியன்று anjaneyar சுவாமிக்கு kani alangaram சிறப்பாக நடைபெற்றது. அதேபோல் தாயார் கனக மகாலட்சுமி மற்றும் தன்வந்திரி சுவாமிக்கும் kani alangaram சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அருள் பெற்றுச் சென்றனர்.
ஜெய் சீதாராம், ஜெய் anjaneya. இன்றைய தினம் tamil புத்தாண்டு குரோதி வருட ஆரம்ப தின நன்னாள். நம் திருநெல்வேலி கெட்வெல் சஞ்சீவி வரத anjaneyar சுவாமிக்கு பழக்காப்பு வைபவம் மிக விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கர்ப்ப கிரகம் முழுவதும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்ட anjaneyar சுவாமி, தாயார் கனக மகாலட்சுமி, தன்வந்திரி சுவாமி, மூன்று சுவாமிகளுக்கும் kani alangaram செய்யப்பட்டு ஆலயம் முழுவதும் கனிகளால் அலங்காரம். இன்றைய தினம் சித்திரை விஷுவன்று கனி தரிசனம் கோட்டி புண்ணியம். இதை தொலைக்காட்சி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்த ஜனங்களுக்கும் எடுக்கக்கூடியதான அனைத்து காரியங்களும் வெற்றி கனியாக கணிந்திட anjaneyar சுவாமியை பிரார்த்திக்கிறேன். அனைவரும் anjaneyar சுவாமியை தரிசனம் பண்ண வரணும். இன்று மற்றும் நாளை anjaneyar சுவாமி இதே அலங்காரத்தில் தரிசனம் தருவார். அவசியம் எல்லாரும் சேவிக்க வாங்கோ. உங்களுக்காக பிரார்த்திக்கும் ராமப்பிரியன் getwell anjaneyar சன்னதி. ஜெய் சீதாராம், ஜெய் anjaneya.